Screen review நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய இனிய வணக்கம். சாணக்கிய நீதியில் 28வதாக நாம் காணவிருப்பது சடங்கு நடத்தி வைத்ததற்கான தட்சணை, அதாவது சன்மானம் கிடைத்ததும் அந்தணர் அந்த இடத்தை விட்டு புறப்பட்டு விடுவார். படிப்பு முடிந்துவிட்டதெனில் மாணவர் ஆசிரியரின் இல்லத்தை விட்டு புறப்பட்டு விடுவார். காடு பற்றி எரிய ஆரம்பித்தால் காட்டு விலங்குகள் அந்த இடத்தை விட்டு ஓடிவிடும். இதனுடைய விளக்கம், இதெல்லாம் சரியான நடவடிக்கையே. வேலை முடிந்துவிட்டால் பிறகு ஏன் ஒரு இடத்தில் நீடிக்க வேண்டும்? தாமதித்தால் மரியாதை போய்விடும். வீட்டில் இருப்பவர்களுக்கும் சங்கடமாக இருக்கும். பந்தி முடிந்துவிட்டால் கை கழுவ எழுவது தானே கடமை. விலங்குகள் அதிகம் அஞ்சுவது நெருப்புக்குத்தான். ஊரில் காட்டு யானை புகுந்துவிட்டால் அதை பின்வாங்கச் செய்ய ஆங்காங்கே நெருப்பு மூட்டுவார்கள். இதுபோல சாணக்கிய நீதியின் பல்வேறு விளக்கங்களை நீங்கள் தெரிந்து கொள்ள நம்முடைய Tamil ஸ்கிரீன் ரிவ்யூ யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.